டேய், இதை விட அந்த மாடல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குடா. ஆ, அதேதான்.
புரியுது, நீ என்ன எதிர்பார்க்கறேன்னு புரியுது.
ஐயோ, என்னங்க
ஏய் ஏய்
என்ன ஏதோ உன் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி தடுத்துக்கிட்டு இருக்கிற?
என்ன பண்றீங்க?
ஃப்ரிட்ஜை பார்க்க போறேன், வழி விடு.
இப்படியே பார்த்தா தெரியலையா? இதான் ஃப்ரிட்ஜ். ஏதோ இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, அங்கேயும் ஒண்ணு இருக்கு. போய் பாருங்க.
ஆ, நான் என்ன கத்தி பாரு ஃப்ரிட்ஜை சுத்தி காட்டுன்னு நான் சொன்னேன். ஃப்ரிட்ஜ் தெரியாதா எங்களுக்கு? உள்ள பார்க்கணும், வழி விடு.
ஆ, அதெல்லாம் பார்க்க முடியாது.
என்னாச்சு வித்யா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல மீனா, இப்ப இதை பார்த்தா சரிப்பட்டு வராது. நீங்க வேற ஃப்ரிட்ஜ பாருங்க.
டேய் என்னடா அது பார்க்க விடாம இப்படியே நிக்குது?
வித்யா, தள்ளு, அவங்க ஃப்ரிட்ஜை பார்க்கட்டும்.
இல்ல இல்ல முடியாது, பார்க்க கூடாது, அவ்வளவுதான்.
ரோகிணி, என்னாச்சு இவளுக்கு?
இல்ல மனோஜ், அது வந்து அவன் அந்த ஃப்ரிட்ஜை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டா.
ஆமா ஆமா.
ஏங்க, நீங்க உங்க ஃப்ரெண்டை சும்மா பார்க்க வந்ததால சொன்னீங்க.
ஆ, சும்மா பார்க்க வந்தா ஃப்ரிட்ஜ் வாங்க கூடாதா?
ஏங்க, எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
எனக்கும் இதான் பிடிச்சிருக்கு.
சார் தான்.
டேய் மனோஜ், இந்த மாடலில் வேற ஏதாவது ஃப்ரிட்ஜ் இருக்குதா?
இல்லடா, இது ஒன்று தான் கடைசி பீஸு.
மனோஜ், நான் வித்யா குடுக்கறேன்னு சொல்லிட்டேன் மனோஜ்.
டேய் நீ வேற ஏதாவது வரும்போது இந்த பொண்ணுக்கு அதை கொடுத்துக்கோ. செல்வம் அந்த ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்குன்றான்ல, அதை அவனுக்கு கொடு.
யார் தும்முறது?
இவன் நம்மள மாட்டி விட்டுருவான் போலயே.
நீ தும்முனியா?
எப்படியாவது சமாளிச்சிடுறே வித்யா. ஒரே டஸ்ட் இல்ல.
ஓ,
டேய் மனோஜ், செல்வத்துக்கு இந்த ஃப்ரிட்ஜை கொடுத்துரு. மூவாயிரம் ரூபா அவன் கொடுத்துருவான். மீதி இன்ஸ்டால்மெண்ட்ல கரெக்டாக கட்டிடுவான்.
இன்ஸ்டால்மெண்ட்டா?
ஆ
இன்ஸ்டால்மெண்ட்லாம் கொடுக்கறது இல்லை, ஃபுல் கேஷ் மட்டும்தான்.
சரிடா, எனக்காக குடுறா.
உனக்காக நான் ஏன்டா கொடுக்கணும்? என் பிஸ்னஸ் பாலிசி இதுதான்.
ஆ பெரிய இன்சூரன்ஸ் பாலிசி, ஒழுங்கா குடுறா.
மனோஜ், நம்ம பாலிசியை யாருக்காகவும் மாத்திக்க கூடாது. வித்யா ஃபுல் கேஷா கொடுத்துருவா.
ம் ஓ ஆ ஆமா ஆமா, ஃபுல் கேஷ் தான், ஃபுல் கேஷ் தரேன்.
ஃபுல் கேஷா?
ம்
அப்போ ஃப்ரிட்ஜ் உனக்கு தான்.
டேய் நான் வாங்கி தரேன்னு செல்வத்தை கூப்பிட்டு வந்து நிற்கிறேன்டா.
ம்.
டேய், இது என் கடை, யாருக்கு கொடுக்கணும் நான் தான் முடிவு பண்ணுவேன்.
என்னடா புது தொழிலதிபர்னு காட்டுறியா நீ? இப்போ நீ உனக்கு கொடுக்கலன்னு
டேய்
ஏங்க ஏங்க
வையேன்.
முத்து வேண்டாம்.
ஏங்க
என்ன என் கடைக்கு வந்து என்னைய மிரட்டுறியா?
ஏங்க வேண்டாம் விடுங்க. அவங்க கடை அவங்க பொருள், அவங்க யாருக்கு வேணா வித்துக்கிட்டோம்.
டேய் முத்து விடுறா, நம்ம வேற கடையை பார்த்து வாங்கிக்கலாம்.
ம்
சார், ஆ இப்பயே வரேன் சார். ஆ ஓகே சார், இதோ வந்துடுறேன் சார். ரோகிணி, டீலர் இப்போ உடனே வர சொல்கிறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
நீ வித்யாவுக்கு பில் போட்டு கொடுத்துரு. வரேன், பாய்.
ஆ சரி.